நான் சினிமாவில் தற்போது வர நடித்து கொண்டிருப்பதற்கு காரணம் தனது மனைவி தான் என்று பேட்டியில் பகிர்ந்திருக்காரு சிவகார்த்திகேயன். Amaran என்ற திரைப்படத்தின் மூலமாக தற்போது தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்து வைத்திருக்காரு நடிகர் சிவகார்த்திகேயன். விஜய் டிவியில் ஒரு ஆங்கராக தனது பயணத்தை தொடங்கியிருந்தாலும் தற்போது தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு நடிகராக வளர்ந்திருக்காருன்னு தாங்க சொல்லணும். சிவகார்த்திகேயன் நடிப்பில் கடந்த ஆண்டு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வெளியான திரைப்படம் தான் Amaran. ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் வெளியான இந்த திரைப்படம் நம் நாட்டிற்காக வீரமரணம் அடைந்த மேஜர் முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கையை மையமாக வைத்து எடுக்கப்பட்டிருந்தது. இந்த திரைப்படத்தை கமலஹாசனின் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் நிறுவனம் தயாரித்திருந்துச்சு. Amaran படம் வெளியானது முதலே விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் பட்டையை கிளப்பிட்டு வந்துச்சு. முதல் மூன்று நாட்கள்லேயே நூறு கோடி வசூல் செய்த இந்த திரைப்படம் ஐந்து வாரங்களை கடந்தும் திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்குதுன்னு தாங்க சொல்லணும். தற்போது வர முந்நூறு கோடிக்கு மேல் பாக்ஸ் ஆஃபீஸில் வசூல் செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. மேலும் இப்படம் வருகிற டிசம்பர் ஐந்தாம் தேதி நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடியில் ரிலீஸ் ஆக இருக்குதான். ஓடிடியில் வெளியானாலும் படம் தொடர்ந்து திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருக்கும் என்று கூறப்படுது. Amaran திரைப்படம் ஒவ்வொரு நாளும் புதிய புதிய சாதனைகளை நிகழ்த்திட்டு வருது. Sivakarthikeyan Carrier-லேயே Amaran திரைப்படம் ஒரு முக்கிய இடத்தை பிடித்திருக்குது. Amaran திரைப்படத்தின் மூலமாக மிகப்பெரிய பெயரையும் புகழையும் பெற்றிருக்காரு நடிகர் சிவகார்த்திகேயன். இந்நிலையில் Amaran திரைப்படத்திற்கு பிறகு ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிவகார்த்திகேயன் தனது சினிமா பயணம் குறித்தும் மனைவி குறித்தும் பேசியிருக்காரு. சினிமா துறையில் எங்கிருந்து யார் அம்பு விடுகிறார்கள் என்பது தெரியாது, எங்கிருந்து பிரச்சனை வரும் என்பதும் தெரியாது. ஒரு கட்டத்தில் சினிமா விட்டு போய்விடலாம் என்ற எண்ணம் எனக்கு தோன்றுச்சு. அதை நான் என் மனைவிடம் சொன்னேன். என்னை சினிமாவை விட்டு போகக்கூடாது என்று சொன்னார். நான் இப்போதும் சினிமாவில் நடித்து வருகிறேன் என்றால் அதற்கு காரணம் என் மனைவி ஆர்த்தி தான். அவரின் சப்போர்ட் தான் என்னை சினிமாவில் இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கிறது அப்படின்னு நெகிழ்ச்சியாக பேசியிருந்தார்.